நண்பர்களுக்கு வணக்கம். அஹ் அனைவருக்கும் ஹாப்பி கிறிஸ்மஸ். இன்னைக்கு கிறிஸ்மஸ் நாள் அதுமா அஹ் சத்தியமங்கலத்துல இருந்து எங்களுக்கு ஒரு அக்கா கேக் வாங்கி சாப்பிட சொல்லி எங்க குடும்பத்துக்கு தௌசண்ட் ருபி அனுப்பிச்சு விட்டாங்க. நாங்களும் கேக் வாங்கியாச்சு, வாங்கி சாப்பிட போறோம். அஹ் அவங்கள பத்தி இன்னைக்கு உங்கள்கிட்ட எல்லாம் சொல்றதுல எனக்கு ரொம்ப ஒரு மகிழ்ச்சி. என்னன்னா, அந்த அக்கா எங்க எனக்கு நிறைய ஹெல்ப் பண்றாங்க. ஆஹ் இந்த மைக் வாங்க சொல்லி எங்களுக்கு மொத அமௌண்ட் போட்டு விட்டாங்க. அப்புறம் அந்த ஸ்டாண்டு ஸ்டாண்டு வாங்க சொல்லி அதுக்கு அமௌண்ட் போட்டு விட்டாங்க. இப்போ தீபாவளிக்கு வேற அமௌண்ட் போட்டு விட்டாங்க. நாங்க வேணான்னு சொன்னாலும் கூட நான் பிரியப்பட்டு அன்பா செய்யறேன், நீங்க ஏத்துக்குங்கன்னு சொல்லி எங்களுக்கு அனுப்புறாங்க. ஆஹ் ஒரு அன்பான உறவு எங்களுக்கு கிடைச்சதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த நீயா நானாவுக்கு அப்புறம் ஆஹ் இப்படி ஒரு அன்பான உறவு எங்க குடும்பத்துக்கு, எனக்கு, என்னோட கணவருக்கு, எங்க அம்மாவுக்கு, எங்க குடும்பத்துக்கு கிடைச்சதுல நாங்க ரொம்ப சந்தோஷப்படுறோம். அப்புறம் தினமுமே சாப்பிட்டியா, என்ன பண்ற, அடுத்து என்ன பண்ண போற, படிக்கிறியா, எப்படி படிச்சிட்டு இருக்க, வீடியோ எப்படி போடணும், எல்லா விஷயமுமே எனக்கு சொல்லி எனக்கு அட்வைஸ் கொடுக்குறாங்க. உண்மையாவே அந்த அக்கா கிடைச்சதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும். நான் ஹாஸ்டல்ல யாருமே இல்லாம வளர்ந்ததுக்கு இப்போ எனக்கு ஒரு நல்ல உறவு கிடைச்சிருக்குங்கும் போது ஒரு அம்மா மாதிரி எனக்கு கிடைச்சதுக்காக நான் இறைவனுக்கு ரொம்ப நன்றி சொல்றேன். இந்த விஷயத்த உங்கள்கிட்ட ஷேர் பண்றதுல எனக்கு ரொம்ப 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 மகிழ்ச்சியா இருக்கு. என்னோட ஃபேமிலி எல்லாரும், என்னோட நாத்தனார் பேருங்க, என்னோட மூன்றாவது நாத்தனார் இவங்க, எங்க அம்மா எல்லாரும் நாங்க இப்போ இந்த கேக்கை சாப்பிட போறோம். ஹாப்பி கிறிஸ்மஸ். நீங்களும் கேக்கு சாப்பிட வாங்க. என்ன சாமி
சொல்றா ஹாப்பி கிறிஸ்மஸ்.
சொல்லு, ஹாப்பி கிறிஸ்மஸ் சொல்லுங்க.
சொல்றா
Happy Christmas.
Happy அது முடிஞ்சு
கேக் வாங்கி கொடுத்தவங்களுக்கு thank you அக்கா, thank you.
அது முடிஞ்சு.
நாங்க எல்லாரும் கேக் சாப்பிடுறோம், நீங்களும் கிறிஸ்மஸ் கொண்டாடுங்க. Happy Christmas.
Thank you.
அக்கா ரொம்ப நன்றி. உங்களை நான் சொன்னதுக்காக, உங்களோட பெர்மிஷன் இல்லாம உங்களை பத்தி நான் பேசுனதுக்காக என்னைய மன்னிச்சுக்குங்க. இருந்தாலும் எனக்கு ரொம்ப ஆசையா இருந்துச்சு உங்களை பத்தி இன்னைக்கு நான் பேசணும்னு, அதுக்காக பேசிக்கிட்டேன். சாரி, நன்றியும் கூட உங்களுக்கு. Thank you.